ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவர்களால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான ஏகாதசி இது. ஆனி மாதம் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசி பேர் அபரா ஏகாதசின்ட்டு அப்படின்ட்டு பஞ்சாங்கங்களில் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் இந்த ஏகாதசியோட கூடுதல் சிறப்பு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இது ஒரு அபார நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஏகாதசி. அதாவது அபாரமான அனுக்கிரகம், நோய் எதிர்ப்பு அனுக்கிரகம் பண்ணக்கூடிய ஒரு ஏகாதசி இது. என்ன நோய் எதிர்ப்பு அப்படின்ட்டு யோசிக்கிறீங்களா? இந்த சனிக்கிழமையானது, அதாவது நீங்கள் ஆங்கில தேதிக்குன்னா 21 அப்படி எடுத்துங்க. அந்த சனிக்கிழமையானது அந்த கால அம்சங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, அன்றைக்கி ஏகாதசி உண்டு, தசமி ஏகாதசி. காலையில் ஒரு 7 மணி சம்திங் அது வரைக்கும் உங்களுக்கு தசமி இருக்கும். அதுக்கப்புறம் ஏகாதசி வந்துடும். அதில் ரொம்ப ரொம்ப மெயினான விஷயமே அசுவினி திருநக்ஷத்திரம் தான். அதுதான் ரொம்ப ஒரு அல்டிமேட்டு. தேய்பிரையில் வரக்கூடிய அசுவினியானது செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை கூடி எடுத்துன்னா அதோட விசேஷமே ரொம்ப ரொம்ப அலாதியானது. கூடுதலாக இந்த சனிக்கிழமை தேய்பிறை அஸ்வினி கூடுனாலே ஒரு விசேஷமான மருத்துவ சக்திகள் பூமியில் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்தில் நாம் பண்ணக்கூடிய பூஜைகளோட பலன்கள் நிச்சயமாக நமக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இருக்கக்கூடிய நோயும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிடுறாரு. எதுக்கு தேய்பிறை அசுவினி திருநக்ஷத்திரமானது, அசுவினி திருநக்ஷத்திரம் தேய்பிறையில் வரும்பொழுது அது செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை கூடி வந்தாலே இவ்வளோ விசேஷங்கள் உண்டு. பட் ஆனால் இங்கே இன்னும் நிறைய ஹைலைட்டான சில விஷயங்கள் உண்டு. அது என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, யோகம் வைஸ் அதிகண்ட யோகம் அப்படின்ற ஒரு விசேஷமான யோகம். இந்த அதிகண்ட யோகத்தோட ஒரு பவர் என்ன, சக்தி ஆற்றல் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இது இந்த மாரக தோஷத்தையே நிவர்த்தி பண்ணி தரக்கூடிய ஒரு அதீதமான அனுக்கிரக சக்திகள் உடையது. மாரகம் மீன்ஸ் என்னென்னா, இந்த நோய் வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இறக்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்படாமல் ஒரு அனுக்கிரகம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான யோகம் இந்த அதிகண்ட யோகம். ப்ளஸ் இதில் இன்னொரு ஒரு ரொம்ப ரொம்ப ஹைலைட்டுன்ட்டு இதை தான் சொல்லணும். Because ஏன்னா ஒரு காலையில் ஒரு 7:15க்கு மேலே சம்திங் அந்த டைமிங்கில் பார்த்துட்டிங்கன்னா பவ கரணம் அப்படின்ட்டு ஒரு கரணமும் சேர்ந்துடும். அதாவது இந்த திதி யோகம் கரணம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, நட்சத்திரம் நாலுன்ட்டு, அதில் எல்லாமே கூடியிருக்கக்கூடிய ஒரு அஞ்சுமே ஆப்டாக, அதாவது எப்படி ஆப்டுன்னா நோயை எதிர்க்கக்கூடிய வல்லமை நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுகிரக ஆற்றல் நிறைஞ்ச நாள் இது.
நோய் இருக்குப்பா, நீண்ட நாள் வேதனைப்பான்னா அந்த நோய் கொஞ்சம் கட்டுப்பாடுக்கு வருவதற்கும் பெரிய வாய்ப்பு இது அப்படின்லாம். அதனால் அந்த தேய்பிறை பவகரணம் ப்ளஸ் வந்து அஸ்வினி ஆயுள்காரனுக்குரிய சனிக்கிழமை அண்டு கண்டங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய அதிகண்ட யோகம். ஸோ இப்படி எல்லாமே வந்து ஒரு ஆப்டாக ஒரு பஞ்சாங்கன்றதே 5, அந்த 5மே வந்து விசேஷமான அனுகிரகம். அதாவது இந்த திதி வைஸ் ஏகாதேசி கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த சனிக்கிழமை தேய்பிறையில் வருவதனால தன்வந்திரி வந்து ரொம்ப விசேஷமான அனுகிரக மூர்த்தியாக அன்றைக்கி அனுகிரகம் பண்ணுவார். ஸோ இப்பேற்பட்ட ஒரு நாளை வந்து நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலான்றதை மட்டும் பார்த்துக்குவோம். வாத்தியார் இங்கே என்ன குறிப்பிடுறாருன்னா, இந்த சனிக்கிழமை தான் நமக்கு இந்த தேய்பிறை அஸ்வினி இதெல்லாம் கூடி வரும் வேலையாக இருக்குது வச்சுங்களேன். அன்று வெள்ளிக்கிழமை இரவே, முன்னாடி இரவே ஒரு தாம்பாளத்துலையாவது இல்லைன்னா ஒரு மரப்பலகையிலையாவது இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, நிறைய நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய சில மூலிகைகள், வீட்டில் என்னென்ன மூலிகைகள் இருக்கோ, ஈவன் உங்களுக்கு நீங்கள் நிறைய மூலிகை சம்பந்தப்பட்ட மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க உடலுக்குன்னா கூட அதை கூட சரி தான், அதெல்லாம் வந்து பூஜை அறையில் வைக்க சொல்கிறாரு. மோர் தென் வந்து இந்த அஸ்வினி திருநட்சத்திரம் முடிகிற வரைக்கும் இருக்கிறது ரொம்ப உத்தமம். இல்லைன்னா தொடர்ந்து ஒரு 2-3 நாள் அதே இடத்துல அது இருந்தாலும் ரொம்ப உத்தமம். ஏன்னா இந்த மாதிரியான காலங்களில் மருத்துவ தேவதைகளோட ஆசி அந்த மூலிகை முழுவதும் நிறையும். ப்ளஸ் வந்து என்னென்னா மருத்துவ தேவதைகளோட பெரிய அனுகிரகம் அந்த இல்லம் முழுக்க நிரவி இருக்கும். மருத்துவ தேவதைகளோட அனுகிரகம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்றுங்க. இப்போது அது வந்து குறிப்பாக அஸ்வினி தேவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானவங்க. எப்பேற்பட்ட நோயையும் நிவர்த்தி பண்ணக்கூடியவங்க. 4448 வியாதிகள் மனிதர்களுக்கு உண்டு அப்படின்னு சித்த வைத்தியத்தில் இருக்குது. ஸோ அவ்வளோ வியாதியும் வந்து கட்டுப்பாடு பண்ணுறதுக்கும் அந்த வியாதிகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு விசேஷமான தேவர்கள் தான் இந்த அஸ்வினி தேவர்கள். ஸோ அதனால் வந்து அவங்களுக்குரிய ஒரு அற்புதமான நாள் வந்து இந்த நாளாக இருக்குது. அதுலேயும் ஏகாதசியும் இருக்கிறனால வாத்தியார் இங்கே என்ன குறிப்பிடுறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே ஏகாதசியில் ஒரு வேளையாவது ஃபாஸ்டிங், அதாவது விரதம் இருக்கணும். இந்த மாதிரி மருத்துவ சக்தி நாட்களில் விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, உடலில் வந்து நாடி நரம்புகள் அனைத்துலேயுமே வந்து விசேஷமான மருத்துவ அனுகிரகங்கள் வந்து கூடும். மருத்துவ சக்திகளோட இந்த மருத்துவ தேவதைகள் எப்பொழுதுமே சூட்சமாக இருப்பாங்க. அவங்களோட ஆசி கிரகணங்கள் எல்லாம் நம்ம உடலில் வந்து சேரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிடுறாரு. நிறைய பேர் யோசிக்கலாம், நிறையா ஹைலி சுகர் பேஷண்ட் இவங்கெல்லாம் வந்து ஃபாஸ்டிங் இருக்க முடியாது, என்ன பண்ணலான்னா நீங்கள் அன்று நாள் முழுவதும் ஏதாவது கீரை வகைகள் மட்டும் எடுத்துட்டோ, இல்லைன்னா சின்ன பழம் அந்த மாதிரி, இல்லைன்னா நீர் ஆகாரம் மாதிரி ரொம்ப எளிமையாக அந்த மாதிரி எடுத்துட்டு கூட நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். முடிஞ்சவங்க நிச்சயமாக வந்து இந்த நாளில் இருக்கக்கூடிய விரதங்களால் ரெண்டு வகையான அனுகிரகம்.
ஃபஸ்ட்டு ஏகாதசியோட அனுகிரகம், தென் நீங்கள் பார்த்துட்டீங்க மருத்துவ தேவதைகளோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான விரத நாள் இது. ஏன்னா ஸ்திரவாரம், ஏகாதசி, அசுவினி, பவகரணம், அதிகண்ட யோகம் இப்படி எல்லாமே சேர்ந்து மறுபடியும் எப்போ வருமோ நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி வரக்கூடிய நாட்களை வந்து நிச்சயமாக பயன்படுத்திங்க. குறிப்பாக ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த குரு பகவான் இப்போது வந்து எங்கே இருக்காருன்னா மிதுனத்தில் இருக்கார் இல்லையா? அவர் கிட்டத்தட்ட கடகம் சிம்மத்தை கடக்கிற வரைக்கும், சிம்மத்துக்கு வர வரைக்குமாவது அட்லீஸ்ட்டு என்னென்னா ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இந்த பூமியில் ஏதேனும் ஒரு பயம் பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும் மோஸ்ட்லி. அதுலேயும் வந்து நிறைய வந்து நோய் சம்மந்தப்பட்ட பயம் அண்டு இந்த போர் யுத்தம்லாம் கூட பார்த்திங்கன்னா ஏதாவது கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா பாவம் எவ்வளோ பேர் வந்து பலவிதமான நோய்கள்லாம் அவஸ்தைப்படுவாங்க இல்லையா? அதனால் இந்த காலத்தில் எல்லாருக்குமே வந்து நோய் எதிர்ப்பு சக்திகள் ப்ளஸ் வந்து மருத்துவ தேவதைகளோட அனுகிரக ஆசி வேணும் நிச்சயமாக. அதுக்கு ஒரு அற்புதமான நாளாக இது வந்து இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த நாள் நிச்சயமாக எல்லாரும் பயன்படுத்திங்க. விரதத்தோட நீங்கள் தன்வந்திரி ஸ்லோகங்கள், தன்வந்திரி பூஜைகள் பண்ணுங்கள். வைத்தியநாத அஷ்டகன்ட்டு ஒன்று இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போட்டு கேட்டுட்டே கூட அது சொல்லுங்க. ப்ளஸ் வந்து பசுமாடுக்கெல்லாம் அகத்திக்கீரை கொடுங்க. தான தர்மங்களில் நிறைய கீரை சம்மந்தப்பட்ட உணவுகள், இல்லைன்னா யாராவது ஏழ்மையான நோயாளி யாராவது பாவம் அது தேடி தான் பண்ணணும். ஏன்னா இது சொல்கிறது ஈஸி, பட் இப்போ செய்கிறது கஷ்டம் தானே. நோயாளிகளெல்லாம் போய் எங்கேயா தேடுறதுன்ட்டு யோசிப்பீங்க. அந்த மாதிரி தெரிஞ்சிருந்தால் அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நிச்சயமாக எதிர்காலத்தில் நமக்கு மிகப்பெரிய நோயில் அவஸ்தைப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. குறிப்பாக வந்து வாத்தியார் என்ன சொல்லுவார்னா, இந்த பழங்கள் தானம் பண்ணுறது வந்து நிறைய வந்து பாயில் படுத்து நோயில் போகாமல் இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறார். நல்ல சக்தி கொடுக்கக்கூடிய நல்ல ஹைலி குவாலிட்டியான பழங்களை வந்து நிறைய முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய மருத்துவ தேவதைகளோட அனுகிரகாசி நிச்சயமாக நமக்கு இந்த நாளில் பெற்றுத்தரும். அதனால் நமக்கு கொஞ்சம் எப்படியுமே வந்து நம்ம ஃபேமிலியோட சேஃபாக இருக்கலாம். நோயை கண்டு அச்சப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்காது. ஓம்.